வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திமுக தவெகவுக்கு ஆப்பு. ஒரே நாளில் மொத்தமாக அதிமுகவில் ஐக்கியமாயினர். பெரும் பரபரப்பு. இந்த செய்தியை விரிவாக காண்போம். மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு 26 மற்றும் 27 ஆகிய பகுதிகளில் இருந்த திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிகளை சேர்ந்த இளைஞர்கள் 50க்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகளில் இணைந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். அனீஸ் மற்றும் மைக்கேல் ராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த இணைப்பு விழா மயிலாடுதுறை மாவட்ட அரசியல் வட்டாரத்தில் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதிமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் எஸ். பவுன்ராஜ் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் புதிய உறுப்பினர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு கட்சிகளிலிருந்து இளைஞர்கள் அதிமுகவில் இணைந்து வருவது அக்கட்சியின் களப்பணியை மேலும் வலுப்படுத்தும் என்று நிர்வாகிகள் தெரிவித்தனர். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த 2026க்கான சட்டமன்ற தேர்தல் களமானது ஒரு யுத்தமாக இருக்க போவது என்பது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது வரலாற்றை திருப்பி போடுமா? ஆளும் கட்சியான திமுக வெற்றி பெறுமா? அல்லது எதிர்கட்சி போட்டி போடுகின்ற கட்சிகளான புதிதாக பிறந்துள்ள தமிழக வெற்றி கழகம் அல்லது முதிர்ச்சி அடைந்த அதிமுக, நாதக, தேமுதிக போன்ற கட்சிகள் வெற்றி பெறுமா? இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தில் காண்போம். தங்களுடைய வாக்கு யாருக்கு, தங்களுடைய ஆதரவு யாருக்கு என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இது போன்ற உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு கலகலப்பான, ஒரு பரபரப்பான, ஒரு சூப்பரான செய்திகளுடன் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன். நன்றி.